எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஆஞ்சநேயருக்கே உரித்த நாளான ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபாடு செய்யணும், இப்படி நம்ம செய்வதால எந்த மாதிரியான கூடுதல் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அஞ்சனியன் மைந்தன் வாயுபுத்திரன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். அவர் பிறந்த நாளை தான் ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அதோடு இணையக்கூடிய மூல நட்சத்திர திருநாளை தான் ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வலிமை, அறிவு, துணிச்சல், புகழ், வீரம், ஆரோக்கியம், சாதுரியம் இப்படி அனைத்தையுமே தன்னுள் கொண்டிருக்கக்கூடியவர். இப்படி இந்த திறமைகளை கொண்டிருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை இந்த அற்புதமான ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய திறன்கள் அனைத்துமே மேம்படுவதற்குண்டான அருளை ஆஞ்சநேயர் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாக ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நம்ம என்ன செய்வோம், பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கோவிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றுவது அப்படிங்கிறது செய்வோம். அதோடு மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் உணவு பிரியர் அப்படிங்கிறதால அவருக்கு பிடிச்ச பொரி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள், அதுலேயும் குறிப்பாக வாழைப்பழம் இவை அனைத்தையுமே நெய்வேத்தியமாக வாங்கி தருவது, இல்லை நீங்கள் வீடுகளில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் ஆஞ்சநேயருடைய படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த படத்திற்கு நீங்கள் துளசி மாலை சாற்றி வெண்ணெய் ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு நான் சொன்ன பொருட்களில் நெய்வேத்தியமாக நீங்கள் எதை வேணாலுமே வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி திருமணத்தில் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இந்த அற்புதமான ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாள் அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது 54 இல்லைன்னா 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலைகள் அனைத்தையுமே மடித்து மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகணும், நல்ல ஒரு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் புது முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களும் இந்த அற்புதமான ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாள் அன்னைக்கு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக பேப்பரில் எழுதிட்டு அது அனைத்தையுமே நீங்கள் மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எழுதும் பொழுது சிவப்பு நிறமை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏன்னா ஆஞ்சநேயருக்கு ஒரு பிடித்தமான நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சிவப்பை சொல்லுவாங்க. அதனால சிவப்பு நிற மைய பயன்படுத்தி நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி எழுதி மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொதுவாக எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நினைத்த காரியம் அனைத்துமே ஈடேறணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆசைகள் இருக்கும். நம்ம எதை சொல்லி வேண்டி வழிபாடு மேற்கொள்கிறோமோ, எதெல்லாம் நமக்கு நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொடர் முயற்சிகளோடு சேர்த்து இந்த அற்புதமான ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாள் அன்னைக்கு நீங்கள் வீடுகளில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை பூஜை அறையில் வைத்து ஆஞ்சநேயரை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
எளிமையான கடவுள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். அதனால் அவருக்கு வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பொருட்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேங்காய் உடைக்கப்பட்ட நீர் இருக்குது பார்த்தீங்களா? பொதுவாக நம்ம பூஜைகள் செய்யும் பொழுது தேங்காயை உடைச்சு அந்த நீரை பஞ்ச பாத்திரத்தில் ஊற்றி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து டம்ளரில் ஊற்றி வைக்கக்கூடிய வழக்கம் கூட இருக்கும். அப்படி அந்த மாதிரி வழக்கம் இல்லாதவர்கள் கூட இந்த அற்புதமான நாளன்னைக்கு தேங்காய் நீரை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த தேங்காய் நீரை நம்ம சாதாரணமாக வைக்காம அந்த தேங்காய் நீருக்கு மேலே ஒன்று ரெண்டு துளசி இலைகளை போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இலைகள்லேயே துளசி இலை அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு இலை. அப்படி அந்த இலையை நம்ம சாதாரணமாக பூஜைகளில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுதே மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் முழுவதையுமே போக்கி அமைதி பெருகக்கூடிய விதத்தில் ஆஞ்சநேயர் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த அற்புதமான துளசி இலையை அவருக்கே பிடித்த இந்த தேங்காய் நீருக்கு மேலே வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை தவிர்த்து நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி ஆஞ்சநேயருக்கு பிடித்த நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சிவப்பு சொல்வாங்க. அப்படி அந்த சிவப்பால் இருக்கக்கூடிய சிவப்பு மலர்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். சிவப்பு சந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை ஸ்டோர்களையும் இருக்கும். அதை கூட வாங்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படத்திற்கு, ஆஞ்சநேயருடைய படத்திற்கு நம்ம பொட்டு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதோட நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, சிவப்பு நிற வஸ்திரம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எடுத்துக்கோங்க. அதை முக்கோண வடிவத்தில் வெட்டி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். வெட்டின அந்த முக்கோண வடிவ வஸ்திரத்தை நீங்கள் முழுவதுமே சுத்தப்படுத்தி பன்னீரில் முக்கி எடுத்து வச்சிருங்க.
நமக்கு இந்த மார்கழி அமாவாசை மற்றும் ஆஞ்சநேயர் ஜெயந்தி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. வியாழக்கிழமை நாள் அப்படின்னு சாதாரணமாகவே எடுத்துக்கிட்டாலே பொன் பொருள் சேர்க்கை அனைத்துமே நமக்கு பெருகுவதற்குண்டான அருளை பெறக்கூடிய நாள்.
அமாவாசை அப்படிங்கிறதால காலையில் நீங்கள் செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு அனைத்துமே செய்துட்டு மாலை நேரத்தில் நான் சொன்ன பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த குறிப்பிட்ட முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வஸ்திரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பன்னீரில் முக்கி எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு அதில் ஸ்ரீராமர் அப்படின்னு சொல்லி எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எழுதின அந்த வஸ்திரத்தை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பச்சரிசி பரப்பப்பட்ட ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. வாழை இலை கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்கா வாழை இலைக்கு மேலே பச்சரிசியை பரப்பிட்டு அந்த முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை வைத்து அதுக்கு மேலே நீங்கள் 3-2 துளசி இலைகளை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி நமக்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளின் பொழுது
நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடானது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் செல்வம் கொழிப்பதற்குண்டான அருளை பெற்று தருவதாக சொல்லப்படுது. பொதுவாக ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது துளசி மாலை கட்டி சாற்றுவது, இல்லை வெற்றிலை மாலை, ஸ்ரீராம ஜெயம் எழுதின மாலை, இது அனைத்தையுமே சாற்றுவது அப்படிங்கிறது செய்வோம். ஆனால் ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான இன்னொரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா சுண்டல். சுண்டலை வந்து நீங்கள் முந்தைய நாளே ஊற வச்சு அதை மாலையாக தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது. இந்த அற்புதமான சேர்க்கையோடு வரக்கூடிய நாளன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடானது முழு பலனையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நாளன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ராமதூதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சொல்லும் பொழுது துளசி இலைகள் இருக்குது அப்படின்னாக்கா துளசி இலை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு முறையுமே இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பலமும் அருளும் ஆற்றலும் கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. நம்ம வீடுகளில் செல்வத்தால் ஏற்படக்கூடிய தடைகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்கிறோம் பார்த்தீங்களா. அப்படி நம்ம வைத்து வழிபட்ட வஸ்திரத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாள் அன்னைக்கு நீங்கள் வைத்து வழிபாடு செய்து இரவு முழுவதுமே அப்படியே வச்சிருங்க. சனிக்கிழமை நாள் வருது பார்த்தீங்களா, அது ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள். அப்படி அந்த நாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த வஸ்திரத்துக்குள்ள முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்துக்குள்ள வச்சு உன்னோட துளசி இலைகளையும் சேர்த்து அதை நீங்கள் நல்லா மடிச்சுட்டு வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. செல்வம் கொளிக்கணும், மன கஷ்டங்கள் முழுவதுமே நீங்கணும், வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஞ்சநேயர் அவதார திருநாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாளன்னைக்கு வழிபாடுகள் அனைத்துமே செய்து மிகுதியான பலன்கள் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
அதுவும் நமக்கு இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியானது குபேர நாளான குபேரர் உகந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நமக்கு செல்வம் கொளிப்பதற்குண்டான அருளை பெற்றுத் தருவதில் துளியும் சந்தேகமே இல்லை.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆஞ்சநேயர் அவதரித்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில், அதுவும் குறிப்பாக பூஜை அறையில் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபாடு மேற்கொள்ளணும், அதோடு மட்டும் இல்லாமல் செல்வம் கொளிப்பதற்குண்டான தடைகள் முழுவதுமே விலகணும், திருமண தடைகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.